முன்னரெல்லாம் பின்னாடிலாம் வரலாற்றின் பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து முஸ்லீம்கள் படையெடுப்பு வரும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தான் படையெடுப்பு. திப்பு சுல்தான் படையெடுப்பு நடக்கும்போது பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் உள்ள பல ஊர்களில் வந்து பல படுகொலைகள் செய்யப்பட்டு அந்த ஒரு நகரை கைப்பற்றப்படும் போது தான் என்ன பண்ணுவோம், அந்த ஊரோட பேரை மாற்றிட்டு போவோம். உதாரணத்துக்கு திண்டுக்கல் பார்த்தீங்கன்னா பேகம்பூர்ன்ட்டுலாம் பேர் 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 வச்சுருப்பாங்க. அது ஒரு காலங்கள் மடந்து இன்றைக்கி சுதந்திரம் பெற்றிருக்கு. இன்றைக்கி மக்கள் சுதந்திரமாக எல்லா சுதந்திரம், மத சுதந்திரங்கள் எல்லாமே கிடைக்கப்பட்டதாக நம்பிக்கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குடவாசல் அருகில் இருக்கக்கூடிய அடவங்குடின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊரோட பேர் என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்த, அதாவது அமைதி மார்க்கத்தை சேர்ந்த மக்கள்னு சொல்லிக்கிறாங்க. அந்த மக்கள் என்ன பண்ணிருக்காங்க, தன்னோட போர்டை என்ன பண்ணிருக்காங்க, பரகத்தாபாத்னு சொல்லிட்டு அந்த ஊரோட பேரை மாற்றிருக்காங்க. அதுக்கு உண்டான ஃபோட்டோஸ் எல்லாமே சமூக வலைதளத்தில் பரபரப்பாக ஓடிட்டு இருக்கு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ லேட்டஸ்ட்டாக அதனுடைய வந்த செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், முகநூலில் வந்து இந்த போர்டை எடுத்து, அதாவது நெடுஞ்சாலைத்துறையால் வைக்கப்பட்டது போன்ற தோற்றமுடைய பெயர் பரகத்தாபாத்னு மாற்றி நெடுஞ்சாலைத்துறை வைக்கல. நல்லா பார்க்கணும் மக்களே, இந்த இடத்துல நெடுஞ்சாலைத்துறையால் இது வைக்கப்படவில்லை, அவர்களே நெடுஞ்சாலைத்துறையாக மாறி, இதைத்தான் நம்ம சொல்லிக் கொண்டிருக்கிறோம், அவர்களே நெடுஞ்சாலைத்துறையாக மாறி பரக்கத்தாபாத் என்று நெடுஞ்சாலைத்துறை போர்டு வச்ச மாதிரி அங்கே போர்டை வைத்தார்கள். அந்த போர்டை தான் இன்னைக்கு வந்து ஒரு ஹிந்து சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவர் அதை ஃபோட்டோ எடுத்து அவர்களை வந்து ஃபேஸ்புக்கில் போட போக அது இன்னைக்கு சமூக வலைதளங்களில் வைரலாக பரவுமே நெடுஞ்சாலைத்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறது. ஏன்னா ஒரு ஹிந்து எழுச்சி வரும் என்று தெரிந்திருக்கிறது. அந்த ஹிந்து எழுச்சிக்கு பயந்து இன்னைக்கு நெடுஞ்சாலைத்துறை அந்த போர்டை எடுத்திருக்கிறது. நம்ம இந்த மாதிரி போர்டு வைக்கிறது, இந்த பேரை மாத்துறது அப்படிங்கிறது இன்னைக்கு ஒன்றும் அது புதுசு கிடையாது. இது இவங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப சர்வசாதாரணமான ஒரு விஷயம். இதை இவர்கள் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, கொஞ்சம் துளுக்க அந்த இடத்துல அவங்களுடைய பாப்புலேஷன் கூடிருச்சா உடனே இந்த வேலைகளை எல்லாத்தையும் செய்யறது, அவங்களுடைய தெருவுக்கு பேரை மாத்துறது. அந்த தெருவில் வேறு ஒரு பேர் இருந்திருக்கும், உடனடியாக அந்த பெயரை மாற்றி வைத்துக் கொள்வது, ஊர் பேரை மாற்றுவது, ஊருக்குள்ள நுழையக்கூடாது, இது முஸ்லீம்கள் இருக்கும் பகுதி, அந்நியர்கள் பிரவேசிக்க தடை அப்படின்னு சொல்லி போர்டு வைக்கிறது. இதெல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் ராமநாதபுரத்துல நடந்தது. அழகன்குளம், பனைக்குளம், பாம்பன் குளம், புதுவலசை, இது எல்லா இடங்களிலும் இந்த போர்டுகள் வைக்கப்பட்டிருந்தது. அதற்கப்புறம் இந்த போர்டுகள் வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை வெளிக்கொண்டு வந்தோம். இது வெளிக்கொண்டு வந்ததுக்கு பிறகு இந்த போர்டுகள் நீக்கப்பட்டன. ஆனால் இப்போ சமீபத்தில் நான் போகும்போது கேட்ட பொழுது இந்த போர்டுகள் மீண்டும் அந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியும் நாம் பார்த்தோம். இது எல்லாமே எப்படி இதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், இவர்கள் கொஞ்சம் பாப்புலேஷன் அந்த இடத்துல ஓரளவுக்கு அதிகமாகவோ இல்லை ஒரு கொஞ்சம் பிஸ்னஸில் ஒரு அதிகமான ஒரு இது வந்தாச்சுன்னா உடனே அந்த இடத்தையே மாற்றுவது அப்படிங்கக்கூடிய நடவடிக்கை, மொ மொத்தமாக மாற்றணும் அப்படிங்கக்கூடிய ஒரு வெறி.
அதோட டெமோகிராஃபி மொத்தமாக மாற்றம்.
அதனால தான் நம்ம சொல்கிறோம், இவன் யாருமே வெளியூர்லேருந்து இவங்கெல்லாம் என்ன வந்து அரேபியாலேருந்து நேராக வந்து குளிச்ச துலுக்கனா அங்கே இருக்க போகிறாங்க கிடையாது. அடவங்குடி கிராமத்தில் நான் அங்கேருந்து நேராக வந்து குளிச்சோன்னா மதம் மாறிய துலுக்கன் தான் அங்கே இருக்கான். ஆனால் எப்படி பாருங்க, மதம் மாறின உடனே அவனுடைய டீமோகிராஃபி, அவனுடைய பழைய பாரம்பரியமான ஊர் பேர் அடவங்குடி, அந்த பாரம்பரிய பெயரை கூட அவர்களால் ஏற்க முடியவில்லை அப்படிங்கிறத தான் நம்ம இங்க பார்க்குறோம். அதனால தான் மதமாற்றம் தேசிய அபாயம் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா உன்னுடைய நாட்டிற்கு நீ ஒரு பற்றோடு நீ இருக்க மாட்டாய், நீ அந்த நாட்டுக்கு ஒரு துரோகம் செய்வதற்கு துணிவாய், அந்த நாட்டையே மாற்றுவதற்கு துணிவாய், உன்னுடைய மனம் அப்படி மாற்றப்படும். இதனாலதான் மதமாற்றம் என்பது தேசிய அபாயம்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்ம அந்த காலத்துல எல்லாம் வந்து படையெடுத்து வந்ததுக்கு அப்புறம், நீங்களே சொல்ற மாதிரி படையெடுத்து வந்ததுக்கு அப்புறம் அந்த படையெடுப்புக்கு அப்புறம் பல ஊர் பெயர்கள் மாற்றப்பட்டிருக்கின்றன. அதனால என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு ஒரு உதாரணமா நான் இப்ப சொல்றேன். இப்ப லால்குடி அப்படிங்கிற அந்த ஊர் பேர் இருக்கு. இப்ப நம்ம எல்லாருக்குமே லால்குடின்னு மட்டும்தான் தெரியும் அந்த ஊர் பேர். ஆனா அந்த ஊரினுடைய பாரம்பரியமோ அந்த ஊரினுடைய கதையோ நமக்கு தெரியாது. ஆனா உண்மையிலேயே அந்த ஊரினுடைய பேர் அப்படிங்கிறது திருத்தவத்துறை அப்படிங்கிறது பேர். இப்ப போய் யார்ட்டையா திருத்தவத்துறை எங்க இருக்குன்னு கேளுங்க, யாராவது சொல்லுவாங்களான்னு பார்ப்போம், தெரியாது. ஆனா இந்த திருத்தவத்துறை அப்படிங்கிற பெயர் தேவார பாடல்ல வருகிறது. அப்ப நாளைக்கு இப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பண்பாட்டு மிக்க ஒரு உயிர் ஊர் பெயர் லால்குடி என்று மாற்றப்பட்டு விட்டது. நீங்க நாளைக்கு தேவார பாடலை உங்க ரெண்டு தலைமுறைக்கு அப்புறம் தேவார பாடலை படிக்கிறாங்கன்னு வைக்கலாம். அப்ப அந்த தேவார பாடல்ல திருவத்துறை திருத்தவத்துறை அப்படிங்கக்கூடிய அந்த பேர் வர இடம் எந்த ஊருன்னே தெரியாது. ஆனா அவன் லால்குடின்னு சொல்லிட்டு இருப்பான். ஆனா அந்த லால்குடி தான் திருத்தவத்துறைன்னு எங்கேயாவது தெரியுமா யாருக்காச்சும்? எப்படி இந்த நாட்டினுடைய வரலாறும் பண்பாடும் எப்படி அழிக்கப்படுகிறது? ஏதோ ஒரு ஊர் பேர் தானே, என்னமோ எந்த பேர்ல கூப்பிட்டா என்ன, அது பரக்கத்தாபாத்துன்னு கூப்பிட்டா என்ன, அடவாங்குடின்னு கூப்பிட்டா என்ன, ஏதோ ஒரு பேர்ப்பா கூப்பிட்டு போறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? இந்த பேர் மாற்றத்துல கூட அவங்க எப்படி பண்ணியிருக்காங்கிறது தான். இந்த அடவங்குடிங்கிற பேர் தான் அந்த கிராமத்துல எல்லாராலையும் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிற பேர். ஆனா துலுக்க மட்டும் அந்த பேரை பரக்கத்தாபாத்துன்னு யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கான். அவன் லெட்டர் போடும்போதோ இல்லை அவனுடைய லெட்டர் படுலையோ எல்லா இடத்துலையும் எப்படி எழுதுறது, பரக்கத்தாபாத்துன்னு எழுதுறது. ஃபேஸ்புக் பேஜ் கூட பரக்கத்தாபாத் அப்படின்னு போட்டு ஃபேஸ்புக் பேஜ் ஓப்பன் பண்ணுறது. எல்லா இடத்தையும் அவனால் எங்கெல்லாம் அவனுக்கு பரக்கத்தாபாத்துன்னு முடியுமோ அந்த மாதிரி பரக்கத்தாபாத்துன்னு வைக்கிறது.
ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அப்புறம் அந்த பேர்
பேர் வந்து பரக்கத்தாபா அர அரவங்குடிங்கிற பேரே மறந்து எல்லாராலையும் பரக்கத்தாபாத்துன்னு சொல்ல முடியும். அந்த மாதிரியான ஒரு டெக்னிக் இதுக்கு. இது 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 ஒரு ஒரு டைப் ஆஃப் இன்வேஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு டைப் ஆஃப் இன்வேஷன், ஒரு ஒரு இடத்தினுடைய பெயரை மாற்றி அந்த இடத்துல தான் தான் அதிகம் மிகுந்தவன் அப்படின்னு நினைக்கிறது.
இதில் இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், நெடுஞ்சாலைத்துறை நீங்கள் ஒரு சட்டப்படி ஒரு பேர் மாற்றம் ஒரு ஊருக்கு மாறுனதுன்னா யார் அதை முன்மொழியணும்? கலெக்டர் முன்மொழியணும், ஆட்சியர் தான் முன்மொழியணும்.
மாவட்ட ஆட்சியர் தான் முன்மொழியணும்.
அதற்கு முன்னாடி வந்து கிராம சபை இருக்கிறது, அதில் மக்களுடைய தீர்மானம்னு ஒன்று இருக்குது, இதை எல்லாரும் ஏற்றுக்கொள்ளணும்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் ஆட்சியர் வந்து நெடுஞ்சாலைத்துறைக்கு வந்து விண்ணப்பிக்கணும், நெடுஞ்சாலைத்துறை அந்த போர்டை வைக்கணும். இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. ஆனால் இந்த சட்டமெல்லாம் எங்களுக்கு செல்லாதுங்க. நாங்கள் வந்து எங்கள் சரியா சட்டம் மட்டும்தான் நாங்கள் வச்சுப்போம். இந்த இந்திய சட்டத்துக்கு படிலாம் நாங்கள் எதுவுமே செயல்பட மாட்டோம். எங்களுக்கு நாங்கள் இங்கே பத்து பேர் கூட்டிட்டோமா, எக்ஸ்ட்ரா இருக்கோமா, அப்போ நாங்கள் என்ன வைக்கிறோமோ அதுதான் சட்டம். பேர் போய்ட்டு மாற்று, யாரை போய் கேட்கணும்? மாற்று. ஏன்னா உள்ளே வர அனுமதி தடை, ஒரு ஊருக்குள்ளாரையோ ஒரு இடத்துக்குள்ளாரையோ ஒரு ஆளுக்கு வந்து அனுமதிக்க தடை அப்படின்னு சொல்லிட்டு அந்த எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஒரு எப்படி நீங்கள் வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு போர்டு வைக்க முடியும்? ஆனால் அந்த போர்டையை வைத்தவர்கள் தானே. அப்போ இன்றைக்கும் அதே போல் அந்த துருக்கு அந்த போர்டை மாற்றி வச்சிருக்கான், பரக்கத்தாபாத் அப்படின்னு சொல்லிட்டு. அரவங்குடி ஆட்டோமேட்டிக்காக கீழே போயிடுச்சு. இன்னும் சொல்ல போனால் அந்த பரக்கத்தாபாத்னு எழுதுற இடத்துல அரவங்குடிங்கக்கூடிய அந்த பேரே கூட கிடையாது. அதில் இன்னொரு விஷயம் நீங்கள் பார்க்கணும். இந்த அரவ அந்த பரக்கத்தாபாத்தில் இத் அதாவது அரவங்குடிங்க கூடிய அடவங்குடிங்க கூடிய இந்த கிராமமே கூட இன்னைக்கு இந்த பேர்னால தான் யாருக்கா தெரியவே வந்திருக்கும்.
அடவங்குடி.
ஏன்னா இது திருவாரூர் மாவட்டத்தில் குடவாசலுடைய இடத்துல உள்ளே வந்து எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு கிராமம். ம் இந்த கிராமத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க பாப்புலேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்காங்களாம். அதனால் அங்கே பார்த்தீங்கன்னா எஸ்டிபிஐ அமைப்பு இருக்குது, டிஎன்டிஜே அமைப்பு இருக்குது, எல்லா பயங்கரவாத அமைப்பும் அங்கே இருக்குது. அதனால் அந்த கிராமத்தில் ஆன்டி சிஏஏ போராட்டம் நடந்திருக்கு. எப்படி வந்து நீங்கள் இந்த நெட்வொர்க்கை நீங்கள் பார்க்கணும், அதுக்காக அதை நான் சொல்ல வரேன். அப்போ உடனே வந்து அங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்கான். ஆனால் எல்லாம் அது ஒன்று இப்போ வந்து அந்த அந்த அங்கே இருக்கக்கூடிய பல தெருகளுக்கு பேரை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து அவன் மட்டும்தான் அங்கே அந்த ஊர்லேயே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தெருக்களுடைய பெயர்களையும் நீங்கள் பார்க்கலாங்க. அப்படி ஒரு ஆக்கிரமிப்புகளை ஒரு கண்ணு முன்னாடியே உங்களுக்கு தெரியாமையே ஒரு சில எப்படி ஆக்கிரமிப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான். இதையும் கூட ஒன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விக்கி மேப்பியா, அது இந்த விக்கியில் வந்து யார் வேணால் நம்ம வந்து எடிட் பண்ணி அந்த சோர்ஸை போடலாம். அடுத்த ஆள் அப்ஜெக்ட் பண்ணுற வரைக்கும் அந்த சோர்ஸ் இருக்கும். இது விக்கியில் வந்து ஒரு சௌகரியம் இருக்குது. உடனே இந்த விக்கி மேப்பியல், அதாவது ஒரு பேரை மாற்றணும்னா சிஸ்டமேட்டிக்காக எப்படி மாற்றுறாங்க அப்படிங்கிறதுக்கு இதை சொல்ல வரேன். அந்த விக்கி மேப்பியால் போயிட்டு அங்கேயும் போய் பரக்கத்தாபாத் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ போய் நீங்கள் விக்கி மேப்பியா பார்த்தீங்கன்னா அதில் வந்து பர பரக்கத்தாபாத் பிராக்கெட்டில் தான் அந்த அடவங்குறிச்சி அப்படிங்கிறது இருக்குது.
இப்போ இதே தான் இப்போ பாருங்க, கிறிஸ்தவனும் இதே வேலை பண்ணுவான். நீங்கள் பல ஊர்களில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்தவ பேர் இருக்கும். அந்த கிறிஸ்தவ பேர்லாம் என்ன இன்னைக்கு இப்போ அன்னைக்கு என்ன அந்த காலத்துலேருந்தே இருக்கிற பேரா? நம்மளுடைய பழைய ஆ காருண்யா நகர், பல பேர்கள் பல ஊர்கள் இருக்கு.
உதாரணமாக கோவை பக்கத்தில் இருக்கக்கூடிய காருண்ய நகர்,
இப்போ அதில் உதாரணமாக நான் ஒன்று சொல்லணும்னா, இப்போ இதே போல் ஒரு சம்பவம் சொல்கிறேன் பாருங்க. நாகர்கோயிலில் இருக்கக்கூடியது ராமவர்மபுரம்னு ஒரு இடம். இப்போ அந்த ராமவர்மபுரம் அப்படிங்கக்கூடிய இடத்த வந்து அங்கே என்ன, இப்போ கூகுள் மேப்பில் பார்த்தோம்னா அந்த இடத்துக்கு பேர் சாந்தோம் நகர் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இப்போ சிஸ்டமேட்டிக்காக மாற்றுறது. இப்போ நம்மளுடைய இப்போ எல்லாருக்கும் வந்து பரங்கி மலை இல்லைன்னா செயின்ட் தாமஸ் மவுண்ட் அப்படி தான் தெரியும். ஆனால் அதனுடைய உண்மையான பேர் பிரிங்கி மலை. ஏதோ அங்கே தான் ச தாமஸ் வந்து இறங்கினாருன்னு அதெல்லாம் ஒரு கதையெல்லாம் சொல்லி அந்த இடத்துக்கு பேரை மாற்றுறது. இது வந்து கிறிஸ்தவனும் செய்யறது, துலுக்கனும் செய்யறது. என்னன்னா அவ்வளவு சகிப்புத்தன்மையற்றவர்கள் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். மதம் மாறினால் எந்த அளவுக்கு அவர்கள் சகிப்புத்தன்மையற்றவர்களாக ஆகிறார்கள் என்பதை நம்ம இதிலிருந்து பார்க்கணும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரியான ஃபேஸ்புக் போஸ்டில் இந்த விவரங்கள் வந்த உடனேயே நெடுஞ்சாலைத்துறை தாமாக முன் வந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனை இங்கே வரும், ஒரு ஹிந்து எழுச்சி வந்துவிடுமோ அப்படிங்கக்கூடிய ஒரு பயத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த நெடுஞ்சாலைத்துறை அவர்களாக அந்த போர்டை நீக்கிட்டாங்க. இது நீக்கி முடிஞ்ச உடனே நல்லா நீங்கள் பார்க்கணும், உடனே இவனுங்க வச்சதே சட்டவிரோதம். ம் இந்த சட்டவிரோதத்துக்கு இவனுங்க போய் துணை கேட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரான கலைவாணன், கலை ஆமாம் பூண்டி கலைவாணனை போய் இவங்க எல்லாரும் பார்த்துருக்காங்க.
பூண்டி கலைவாணன்.
எல்லா ஜமாத் உறுப்பினர்களும் போய் அங்கே போய் பார்த்தாங்களாம். பார்த்த உடனே அவரு சொன்னாராம், சரி நான் நெடுஞ்சாலைத்துறை கிட்ட பேசிட்டு உங்களுக்கு நான் போர்டு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அவங்க அப்படிதான் பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இல்லீகலாக இருந்த மாஸ்கை இடிக்கணும்னு சொல்லி சட்டவிரோதம்னு சொல்லி கோர்ட்டே ஆர்டரை போட்டு அந்த ஆர்டரை வந்து ப்ரொசீட் பண்ணாத வந்தாங்க. அதற்கே என்ன சொன்னாங்க, ஐயோ பா அதெல்லாம் இடிக்கக்கூடாது, இவங்களால தான் நம்ம இன்னைக்கு ஆட்சியிலேயே இருக்கோம்னு ஒரு எம்எல்ஏ லெட்டர் எழுதினார். பார்த்தோம் நம்ம ஏற்கனவே. அப்போ இன்னைக்கு இந்த போர்டன்னு அவரு கேட்காமையா இருக்க போறாரு, செய்யாமையா இருக்க போறாரு. அதனால உடனே என்ன சொல்லியிருக்காரு, உடனே இந்த பத்து துலுக்கம் போய் கேட்ட உடனே இல்லை இல்லை நான் நெடுஞ்சாலைத்துறையிட்ட பேசிட்டு நான் எப்படியாவது உங்களுக்கு அந்த போர்டை வச்சு தர்றேன் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்களாம். ஆனால் இந்த அரசாங்கம் இவர்கள் நான் முன்னாடி நியூஸ்லேயே நான் சொன்ன மாதிரி இவர்களுடைய, ஏன்னா அவங்களே சொல்றாங்க இல்லையா, நாங்கள் வந்து சிறுபான்மையினருக்காகத்தான் இந்த அரசே இருக்குன்னு ஓப்பனாக சொல்றாங்க உங்க கட்சிக்காரங்க எல்லாருமே, எல்லா தலைவர்களும் சொல்றாரு, ஸ்டாலினும் சொல்றாரு. அப்ப இன்னைக்கு இதை செய்வதற்காக இப்ப இவர்கள் முனைந்திருக்கிறதாகவும் செய்தி வந்திருக்கிறது. ஆனா அதே நேரத்துல இந்து அமைப்புகளும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒருவேளை இந்த மாதிரி இவங்க மீண்டும் அந்த நெடுஞ்சாலைத்துறையால் இந்த போர்டை அவங்க வச்சாங்கன்னா நாங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாஜகவினுடைய இந்த முடிவானதை நம்ம வந்து மிகவும் வரவேற்கக்கூடிய ஒரு முடிவு. ஏன்னா இது வந்து ஒரு இது வந்து இன்னைக்கு நேரடியாக ஒரு இன்வேஷன் அப்படிங்கிறது இல்லாம ஒரு மறைமுகமான நாடுபிடிக்கும் வேலையை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம ஏற்கனவே நம்ம பல தடவை நம்ம செய்திகள் சிந்தனைகளை சொன்ன ஒரு விஷயம்தான்.
சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில பதினைந்து ஒவ்வொரு பதினைந்து கிலோமீட்டருக்கு இடையிலையும் நம்ம ஒரு மசூதி வர வேண்டும் என்று. நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், மசூதி வந்து துலுக்க எங்க இருக்கானோ அங்க அவங்களுக்கு மசூதி வேணும்னு கேட்கல. இந்த இடத்துல நிறைய துலுக்க இருக்காம நாங்க இந்த இடத்துல ஒரு மசூதி கட்டுறோம் அப்படி கட்டல. எங்கேயோ ஒரு இடம் நாங்க வந்து ஒரு மசூதி பா எதுக்கு எதுக்காக நீங்க வந்து யாருமே இல்லாத ஒரு நெடுஞ்சாலையில் நீ எதுக்கு வந்து ஒரு கடை, ஒரு மசூதி, அதுக்கப்புறம் அதற்கு அங்கே இருக்கக்கூடிய ஒரு இருப்பிடம் மாதிரி ஒன்று, அதாவது ப கொஞ்சம் பேர் வந்து தங்குவதற்கான இடம் மாதிரியான ஒரு அமைப்பு, இவ்வளோருக்கும் தேவையான ஒரு நிலம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அட்வர்டைஸ்மெண்ட் வெளியே வந்ததை நம்ம பார்த்தோம். அதுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான அமைப்பில் இன்னைக்கு பல புதிய மசூதிகள் உருவாகி இருப்பதையும் உங்களால் பார்க்க முடியும். இந்த சாலையில் நீங்கள் பொறுமையாக காரில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களால் இந்த ச இந்த மாதிரியான மசூதிகள் வந்திருக்கிறதையும் உங்கள் கண்ணால் பார்க்க முடியும். அப்போ இது என்னன்னா இந்த இந்த சாலை முழுவதுமாக நாம் வந்து ஒரு கம்யூனிகேஷன், எப்படி வந்து ஒரு போர் நடக்கும்னா அந்த இடத்துல உள்ள கம்யூனிகேஷன் சேனலை எல்லாம் கட் பண்ணுறதுக்கு ஒரு நெட்வொர்க் எல்லாம் எப்படி செய்யப்படும், அந்த மாதிரி ஒரு நெட்வொர்க்காக இணைந்து செய்யப்படுவதற்கு இன்னைக்கு அந்த பகுதி முழுக்க ஒருங்கிணைப்பதற்கு இன்னைக்கு ஒரு முயற்சி நடந்திருக்கிறது. அப்படிதான் அதை நம்ம பார்க்கணும். அப்போ இந்த மாதிரியான ஊர் மாற்றங்கள், ஊர் பெயர் மாற்றங்கள், தெருப்பெயர் மாற்றங்கள் இன்றைக்கு அதிக அளவில் இந்த ஆட்சி வந்ததுக்கப்புறம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த நாட்டினுடைய வரலாறு, பண்பாடு, இந்த அடையாளங்கள் அதை எல்லாத்தையும் அழித்து இந்த பகுதியில நான் தான் இன்னைக்கு அதிக எண்ணிக்கையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எண்ணிக்கையினுடைய இதை காமிச்சு பயமுறுத்தி இன்னைக்கு அந்த இடத்தை ஆக்கிரமிப்பதற்கான ஒவ்வொரு முயற்சியும் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது தமிழகத்துல. அதனால இது எல்லாத்தையும் உணர்ந்து இன்னைக்கு இந்துக்கள் வந்து ஒவ்வொரு விஷயமாக இன்னைக்கு அவர்கள் விழிப்படைய தொடங்கியிருக்கிறார்கள். இன்னைக்கு இது வந்து ஒரு பெரிய வெற்றி இந்துக்களுக்கு. ஆனா இந்த வெற்றி என்பது நிலையானதாக இருக்கணும். மீண்டும் இந்த இடத்துல போர்டு வைத்தார்களே என்றால் எப்படி பாஜக நாங்கள் போராடுவோம் என்று சொன்னார்களோ அப்படி பாஜக போராடும் போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து இந்துக்களும் இணைந்து போராட வேண்டும். இல்லைனா இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நாம் நிலப்பகுதிகளை இழக்க நேரிடும் என்பதை இந்த செய்தியிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.